கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவேல் முருகா, தணிகாச்சலனே சங்கரன் புதல்வா, கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா.
முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு வந்து நம்ம பாட்டு பாடுறது ரொம்ப பிடிக்குமா. அது வேல்மாறலாக இருக்கட்டும், கந்தசஷ்டி கவசமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம பாட்டாக பாடி அவரை துதிச்சோன்னா அது அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ அதுக்காக தான் நானும் பாட்டு பாடினேன். நல்லா இல்லைன்னா யாரும் கமெண்ட்டில் திட்டாதீங்க ப்ளீஸ். இன்றைக்கி கிருத்திகை நட்சத்திரம் வேறு, 5ஆம் தேதி ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது. ஸோ முருகர் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கல் சிங்காரவேலர் கோயிலுக்கு போயிருந்தேன். அங்கே போனதும் சரியான கூட்டம். இன்றைக்கி சாமியை பார்க்க முடியுமா என்னன்னு தெரியலையே அப்படின்ற ஒரு ஏக்கத்தோடவே சேர்ந்து நான் ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேன். அந்த வேண்டுதல் நிறைவேறுனுச்சுன்னா நான் வேல் வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிகிட்டு இருந்தேன். ஸோ அந்த வேல் கொடுக்கணும், நம்மக்கிட்ட வாங்கிப்பாங்களா, ஸோ இது மாதிரியெல்லாம் ஒரு சின்ன சின்ன தயக்கத்தோடு தான் நான் கோயிலுக்கு போயிருந்தேன். கோயிலுக்கு போனதும் வீல் சேரோட அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் கொஞ்சம் தாண்டி போகிறதுக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. கோயிலுக்குள்ளே போயிட்டு முருகப்பெருமானை பார்த்துட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு வந்தேன். வேல் கொடுத்தேன். சில பேர் நின்று ரொம்ப அழுது வேண்டிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு என் கையால் வேல் கொடுத்து அவங்க ரொம்ப சந்தோஷமாக வாங்கிக்கிட்டாங்க. அப்புறம் நான் அழுது அங்கே ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது அங்கே ஒரு அக்கா கன்சீவாக இருந்தாங்க. அவங்க வந்து என் கண்ணை தொடச்சி விட்டு அவங்க கையில் இருக்கிற அர்ச்சனை பொருளில் பூ எடுத்து என் தலையில் வச்சு விட்டு நெத்தியில் திருநீர்லாம் பூசி விட்டு உன்னோட கஷ்டம் எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்போது அந்த அக்காவுக்கும் நான் ஒரு வேல் கொடுத்தேன். முருகப்பெருமான்கிட்ட அங்கேயே நின்று அந்த அக்காவுக்காகவும் வேண்டிக்கிட்டேன், இவங்களுக்கு குழந்தை எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக உங்களோட பிளெஸ்ஸிங்ஸோட பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கள்ட்டையும் வேண்டிக்கிட்டேன். அவங்களுக்கு ஒரு வேல் கொடுத்தேன். அப்புறம் இன்னொரு அண்ணா ஒருத்தவங்க கோயிலில் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்களையும் கூப்பிட்டு வேல் கொடுத்தேன். அவங்களும் ரொம்ப சந்தோஷமாக வாங்கிக்கிட்டாங்க. அதன் பிறகு கோயிலில் நடந்த ரொம்ப பெரிய சந்தோஷமான விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 2 முறை வந்து சிக்கல் சிங்காரவேலர் கோயிலுக்கு போனேன். அந்த 2 முறையுமே என்னால் வந்து சிவபெருமான் சன்னதியை வந்து பார்க்க முடியல. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பக்கத்தில் போய் பார்க்க முடியல, கொஞ்சம் தூரமாக இருந்து தான் பார்க்குற மாதிரி இருந்தது. இன்றைக்கி வந்து ஒரு அற்புதமே நடந்துச்சு. அங்கேருந்து அத்தனை பேருமே சேர்ந்து என்னை வீல் சேரோடு கொண்டுட்டு போய் சிவபெருமான் சன்னதிக்கிட்டே விட்டுட்டாங்க. அவரை அப்படியே பக்கத்தில் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம். என்ன அவ்வளோ க்யூட்டாக இருக்கார். எனக்கு தோணின ஒரே ஒரு விஷயம், நம்மளோட ப்ராப்ளம்ஸ் எல்லாம் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் அவர் முன்னாடி போய் நிற்கும் பொழுது இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்ற ஒரு தைரியம் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமாக வந்துருச்சு. அப்புறம் அவரெல்லாம் பார்த்துட்டு அவருக்கு முன்னாடி கண்ணு தண்ணியெல்லாம் கொட்டிட்டு, அது ஆனந்த கண்ணீரா இல்லை கவலையில் வந்த கண்ணீரான்னு தெரியல, என்னால் முடிஞ்ச அளவுக்கு அழுதேன். அப்புறமா பூசாரி வந்து திருநீரகம் பூசி விட்டாங்க. அங்கே ஒருத்தவங்க வந்து ஸ்வீட்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு சன்னதியை விட்டு கீழே வரும் பொழுது அவரை ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல். அங்கே இருக்கிற சிவபெருமான் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா நவநிதீஸ்வரர். ரொம்ப அழகாக இருந்தாங்க. என்கிட்ட கொஞ்ச நாளாகவே ஒரு நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னென்னா, உனக்கும் சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் எந்த சம்மந்தமே இல்லை, ஏன் எப்போ பார்த்தாலும் அவங்க கோயிலுக்கு போயிட்டுருக்க, திருநீர்லாம் வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஏன் அப்படின்னா நான் ஒரு கிறிஸ்டியன் பொண்ணுன்றதுனால என்கிட்ட அவங்க அந்த கொஸ்டின் கேட்டாங்க. எனக்கும் தெரியல ஏன் ஒரு 7-8 மாதமாக அவங்க ரெண்டு பேரையும் எனக்கு அவ்வளோ பிடிக்கிது அப்படின்னு எனக்கே தெரியல. அவங்கள எங்கே அவங்களோட ஸ்டில்ஸோ இல்லை ஃபோட்டோஸ் பார்த்தாலே எனக்கு என் மனசுக்குள்ளே ஏதாவது ஒரு நேம் வந்து சாண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஓம் நம சிவாய இல்லை ஓம் சரவண பவ இது மாதிரி ஏதாவது சாண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு அவங்கள ஏன் பிடிக்குதுன்னு எனக்குமே தெரியலை. சரி, அவங்கள கும்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம் என்னோடய ப்ராப்ளம்ஸ்லாம் சால்வ் ஆகிடுச்சா, வேலையெல்லாம் கிடச்சிருச்சா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. பட் இதெல்லாம் எப்படி எதிர்கொள்ளணும், இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படின்ற தைரியம் வந்து அளவுக்கு அதிகமாக வந்துடுச்சு. என் மேலே ஒரு செல்ஃப் லவ் இதெல்லாம் எனக்கு அதிகமாக வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். எந்த ஒரு கடவுளுமே வந்து நமக்கு தப்பான வழியை காட்ட மாட்டாங்க, சரியான வழிகளை தான் காட்டுவாங்க. அந்த நேரத்துக்கு அவங்க காட்டுற வழிகள் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இவ்வளோ பெரிய ப்ராப்ளமில் இருக்கிறோம், நமக்கு ஹெல்ப் பண்ணலையே கடவுள்னு நம்ம திட்டினாலுமே அதுக்குன்னு ஒரு டைம் வரும்ல, அந்த டைமில் தானே அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இதையெல்லாம் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணணும் எனக்கு தோணுச்சு. கூடவே சேர்த்து முருகப்பெருமானோட ஆசீர்வாதத்தால் எல்லாருக்கும் எல்லாமே நல்லதாக நடக்கணும். Thank you.